வணக்கம் நண்பர்களே, இன்று நான் தமிழ் தொழிலில் முதலீடே இல்லாமல் ஒரு அற்புதமான ஒரு shop101ன்னு ஒன்று இருக்குங்க. இந்த ரீசெல்லர் அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் மற்றவங்களுக்கு ரெஃபர் பண்ணுவது மூலமாக, விற்று தர்றது மூலமாக உங்களுக்கு வருமானம் கிடைக்குங்க. மேலும் நீங்கள் உங்களோட சொந்த பொருளையும் இதில் தரமாக இருந்தால் விற்பனை செய்யலாங்க. அதன் மூலமாகவும் அவங்க உங்களுக்கு வருமானம் தர்றதுக்கு வழி பண்ணுறாங்க. இதோட பேர் வந்து shop101. இதோட லிங்கை வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதை கூகுள் ப்ளேக்கு போய் டவுன்லோட் பண்ணி இந்தமாரி பொருட்கள் உங்களுக்கு தேவையான பொருட்களை செலக்ட் பண்ணி உங்களுடைய வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இதில் நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா பார்க்குறவங்க அதை வாங்கினாங்கன்னா அதில் உங்களுக்கான கமிஷனை உங்கள் அக்கௌண்ட்டில் ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை சேர்த்துருவாங்கங்க. இதுதான் இந்த ஷாப் 101ஓட மிக அற்புதமான செயல்பாடுங்க. இதில் எல்லா விதமான பொருட்களும் விற்கிறாங்க. இது எப்படி செயல்படுது என்பதை தான் இப்போ அவங்க ஒரு வீடியோ மூலமாக சொல்கிறாங்க. இது யூடியூப்பில் இந்த வீடியோக்கள் இருக்குதுங்க அவங்களோட லிங்க்கில். இது உங்கள் வீட்டில் வந்து பொருளை கொடுத்து பணம் வாங்குவாங்க, சிஓடி. அதனால் இது ஒரு நம்பிக்கையான நிறுவனம். பணம்லாம் முன்னாடியே அனுப்ப தேவையில்லை. நீங்கள் செலக்ட் பண்ணி உங்கள் மக்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ண வேண்டியது தான். உங்களுக்கான ஆட்கள் அதை வாங்கினாங்கன்னா அதோட கமிஷன் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுங்க. ரொம்ப ஈஸியானதுங்க. இதன் மூலமாக இப்போது நிறைய பெண்கள் வீட்டில் இருந்தபடியே பணம் சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இது போன்ற ரீசெல்லிங் நம்பகமான நிறுவனங்கள் 1-2 தான் இருக்குது. அதில் இது ஒன்றுங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் இதோட அப்ளிகேஷன் எல்லாம் மிக ஈஸியாக இருக்குது. இப்போ ஒரு தமிழில் ஒரு வீடியோ வரும் பாருங்கள்.
வீட்டிலேயே உட்கார்ந்து சொந்த தொழில் செய்ய உங்களுக்கு ஆசையா? டவுன்லோட் செய்யுங்கள் shop101 app. எந்த விதமான முதலீடு இல்லாமல் 25,000 ரூபாய் வரை மாதம் சம்பாதியுங்கள். இந்த ஆப் 20 லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்களுடைய நம்பிக்கைக்குரியது. இன்றைய டவுன்லோட் செய்யுங்கள்.
இதுதாங்க அந்த அப்ளிகேஷன். உங்கள் ஃபோன்லேயே இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு என்னென்ன பொருள் இருக்குன்பதை பாருங்கள். அந்த பொருட்களை ஷேர் பண்ண வேண்டியதாங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், வாட்ஸ்அப் நண்பர்கள் அந்த குரூப்புங்களில், ஃபேஸ்புக் குரூப்பில், அப்புறம் பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், இதில் வந்து நீங்கள் டெய்லி ஒரு மணி நேரம் வேலை செஞ்சால் போதுங்க. நல்ல விதங்கள், விதவிதமான விதங்கள், என்னென்ன ட்ரெஸ்ஸு எல்லாமே இருக்குங்க இதில். அதை நீங்கள் ஷேர் பண்ணணுங்க. அந்த ஷேர் பண்ணும்போது இதிலே உங்களுக்கான கமிஷன் என்னன்பதை தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அவங்க ஷேர் பண்ணி வாங்குறவங்க, அந்த விளம்பரத்தை பார்த்து வாங்குறவங்க அதுலேருந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கமிஷன் வந்துடுங்க. ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கு செட்டில் ஆகிடும். இதில் நீங்கள் பதிவு செஞ்சுக்கணும். உங்களோட அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி இதுதான் எப்படி ஷேர் பண்ணுறதுன்றது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் நம்பர், பேங்க் அக்கௌண்ட்டை கொடுத்து இது பண்ணிக்கிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கு வியாபாரம் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது அக்கௌண்ட்டில் வந்துருங்க. நீங்கள் பணத்தை எடுத்துக்கலாங்க. இதுதாங்க அந்த இது. என்னென்ன கேட்குறாங்க போது எல்லாமே நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். உங்களோட ஏர்னிங்ஸு, போனஸு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த நிறுவனங்கள் தந்துக்கிட்டு இருக்குது. என்கிட்ட முதலீடுல என்னால் முயற்சி செய்ய முடியும், கையில் ஃபோன் இருக்குன்னு நம்பிக்கையாக இருக்கிறவங்க இந்தமாரி அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிங்க. அதோட டவுன்லோட் லிங்க் இந்த வீடியோ கூட டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதன் மூலமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். அதன் மூலமாக உங்களுக்கு என்னென்ன தேவையோ வாங்கிக்கிறது, இல்லை மற்றவங்க ரெஃபர் பண்ணுறீங்களோ உங்களுடைய பொருட்களையும் விற்கிறதுக்கு இவங்க உங்களுக்கு வழி செய்கிறாங்க. அதுக்கு உங்கள் பேர்லேயே ஒரு ஸ்டோரை ஓப்பன் பண்ணி தராங்க. அந்த ஸ்டோரோட லிங்க்கையும் நீங்கள் விளம்பரம் பண்ணிங்கன்னா அதன் மூலமாகவும் உங்களுக்கு வருமானம் வருங்க. அதேமாதிரி நிறைய சலுகைகள் இந்த நிறுவனம் இப்போது தராங்க. தொடர்ந்து எமது tamilthozhil சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து பதிவிட்டு வருகிறேன். நன்றி.
Are you struggling to get your first order for your online store? If yes, then here are my top 5 tips that will help you get your first sale with Shop 101. Tip number 1. Repeatedly share your product images. When starting off, you'll never know where your first order will come from. So don't be afraid to repeatedly share your product image and the store link with your friends and family on Facebook, WhatsApp and Instagram. The more you share, you better your chances to earn. And once you get that first order, don't stop. Continue to share more products with them so that they'll be informed about the other products available in your store. Tip number 2. Choose your products well. You need to understand the needs of your customers and identify what kind of products to share with them. For example, if your friends are college students, then they would be more interested in buying t-shirts and backpacks. By doing this, you can understand what type of products they prefer and get an idea on what products from Shop 101 Supply to share next with them. Tip number 3. Set the right margin of profit. It is critical to sell your products at a reasonable price. If your customer gets a better price for the same products at a local shop or other online stores, then they will not make a purchase from your Shop 101 store. So set your margin well.
Remember, don't reduce the margin too much. Keep the price equal to competition or just a little lesser. Tip number 4. Mention cash on delivery. In India, more than 80% of the online orders are cash on delivery. So, it is important to inform your customers that cash on delivery is available and they can pay for the product once they receive it. This will help in gaining the trust of your customers and they'll feel more confident in buying more products from your Shop 101 store. Tip number 5. Send the right message to your customers. As an online seller, it is essential to share the right details of your products with your friends and family. For example, a college student on a tight budget would prefer a low price product, whereas a working professional will value convenience and time more. So, it is important to highlight the right aspects to your customers in order to encourage them to buy your products. Here's a bonus tip. Use discount coupons. Create offers and discounts to drive customers to immediately buy. Customers tend to buy quickly and more when they see an offer they cannot miss. Hope these 5 tips help you generate your first order with Shop 101. If you haven't downloaded Shop 101, then go to the Play Store and download it now. If you have found this video helpful, then please share your comments below and subscribe to our channel to get more such tips. Thank you.